இந்த அஞ்சலிக்கு இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவ்வளோ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா ரொம்ப புத்திசாலி, அவ இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியாவோட பேச்சை சுத்தமாக நம்பவே இல்லை. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி, எஸ்எஸ்கேப்பா நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷன் கார்த்திகை கடத்தி வச்சிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வந்து நினைச்சிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவும் கௌதமும் கார்த்திகை கடத்தலையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருந்துட்டு, ஆமா அஞ்சலி, நாங்கள் தான் உன் புருஷனை கடத்தி வச்சிருக்கோம், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா அஞ்சலி இதுக்கு முன்னாடி ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தது வேற மாதிரி. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட இருந்தோம், இலக்கியா கிட்ட இருந்தோம், அந்த சொத்தையும் இன்னும் கம்பெனி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எஸ்எஸ்கே தான் கடத்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த கேள்விப்பட்ட உடனே அஞ்சலிக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் சேர்ந்து இவ்வளோ பெரிய பிளான் போட்டிருக்கிறத கேட்ட உடனே அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உயிரே போக ஆரம்பிச்சிடுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா